புதிய ஏற்பாட்டிலே பரிசுத்த ஆவியானவர் பவுல் அப்போஸ்தலனுக்கு ஏராளம் தாராளமாக வெள்ளம் போல வெளிப்பாடுகளை அருளினார். அதே போல பழைய ஏற்பாட்டில் இந்த தாவீதுக்கு ஏராளமான வெளிச்சம், வெளிப்பாடு இல்லை, ரைட்? ஆச்சரியமான வெளிப்பாடுகள் பாருங்களேன். அவன் என்ன சொல்லுகிறான்? ஆண்டவரே, எதை வேணாலும் நான் இழக்க ரெடி, ஆனால் ரட்சிப்பின் சந்தோஷத்தை என்னை விட்டு எடுத்துடாதையும். அது என்ன செஞ்சிடும்? என்னுடைய உற்சாகமான ஆவியை எடுத்து போட்டுரும். உற்சாகமான ஆவி என்றால் என்ன? விசுவாசம். விசுவாசம் இல்லைன்னா உற்சாகமான ஆவி இருக்காது, கரெக்டா? அது எங்கே துவங்கிறது கண்டுபிடிக்கிறான் பாருங்க. ரட்சணியத்தின் சந்தோஷம். ஆங்கில வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? Psalm 51 verse 12, I shall read for you. Restore to me the joy of your salvation and grant me a willing spirit to sustain me. உற்சாகமான ஆவி. இவை எல்லாமே அந்த சால்வேஷன், அந்த ரட்சிப்பு என்கிற பேக்கேஜில் it is inbuilt, உள்ளடக்கியது. அதனால தான் அவன் எழுதுறான் பாருங்க, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து. அந்த ரட்சிப்பில் எல்லா நன்மைகளும் எல்லா ஆசீர்வாதங்களும் உள்ளடங்கியது. ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு வசனம் சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிரும் பாருங்களேன். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பொழுது அதற்கு முன்பதாக நீங்கள் இருளின் அதிகாரத்தில், அதாவது பிசாசுடைய ஆளுகைக்குள்ளே இருந்துட்டீங்க. ரட்சிக்கப்பட்ட உடனே அவருடைய ராஜ்யத்திற்குள்ளே வந்துட்டீங்க. கொலோசையர் 1:13. அங்கே என்ன நடந்தது? அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளே அவரே நம்மை உட்படுத்தி விட்டார். ரைட்? அந்த சால்வேஷனில் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்தது மாத்திரமல்ல, நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பொழுதே இயேசுவே உங்களுக்குள்ளே வந்துட்டார். என்னவாக வந்தார்? அதான் கேள்வி. உங்களுக்குள்ளே வந்த இயேசு கிறிஸ்து என்னவாக வந்தார்? தேவ பலனாக வந்தார், தேவ ஞானமாக வந்தார். எந்த வசனம் சொல்லுது? 1 கொரிந்தியர் 1:24. இயேசுவே உங்களுக்குள்ள தேவ பலனாக வந்துட்டார். இயேசுவே உங்களுக்குள்ள எப்படி வந்துட்டார்? தேவ ஞானமாக வந்துட்டார். 1:31 என்ன சொல்லுகிறது? இயேசுவே உங்களுக்குள்ள தேவ நீதியாக வந்துட்டார், தேவ பரிசுத்தமாக, தேவ மீட்பாக. அப்பா பாப்பா பாப்பா, இப்படி வந்ததுனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைவுபட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாலேஜ் உங்களுக்குள்ளே வந்துட்டா போதுங்க, உங்கள் ரட்சிப்பின் சந்தோஷத்தை நீங்கள் ஒரு நாளும் இழந்து போகவே மாட்டீர்கள். எனவே 1 கொரிந்தியர் 1:24 1 கொரிந்தியர் 1:31 இந்த நம்பரையாவது ஞாபகம் வச்சுருங்க. ரைட்?
அப்பொழுது என்ன நடக்கும்னா, எப்பொழுதும் நீங்கள் you'll be able to sustain the enthusiastic spirit. உற்சாகமான ஆவியை நீங்கள் என்ன செய்ய முடியும்? காத்துக்கொள்ள முடியும். எங்கே இருந்தாலும் சரி, சிறைச்சாலைக்குள்ளே இருந்தாலும் சரி, சிங்க கெபிக்குள்ளே இருந்தாலும் சரி, சீரும் நெருப்புக்குள்ளே போட்டாலும் சரி, உங்கள் உற்சாகமான ஆவியை நீங்கள் இழக்கவே மாட்டீர்கள். செக்குலர் வேர்ல்டில் ஒரு சேயிங் உண்டு பாருங்கள், no one has ever achieved great things without enthusiasm. உலக பிரகாரமான சாதனையாளர்கள் கூட உற்சாகம் இல்லைன்னா அதை சாதித்திருக்க முடியாதான். அப்போது தேவன் நம்மை அந்த ரட்சிப்பின் அலங்கரத்தினால், அந்த ரட்சிப்பின் கிரீடத்தினால் நம்மை அலங்கரித்து வைத்திருக்கிறாரே, அதை குறித்து அறிவை உண்டாக்கத்தக்கதாக உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. என்ன பொறுப்பு? 8:32 தான் இயேசு சொன்னார் இல்லையா, சத்தியத்தை சரியாக அறியுங்கப்பா. <laughs> ரைட்? சத்தியத்தை சரியாக அறிஞ்சால் மேஜிக்கெல்லாம் கிடையாதுங்க, உங்களுக்கு ஃபெய்த் வந்துடும். ஃபெய்த் வந்துட்டால் என்ன இருக்கும்? எல்லாம் விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னவர் பொய் சொல்லுகிறவரா?
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.